தேவனுக்கே மகிமை. இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். நான் பாஸ்டர் ஜார்ஜ். இன்று உங்களுடன் பேச மகிழ்ச்சி. ஆதியாகமம் எட்டு இருபத்தி இரண்டை உங்களுக்கு வாசிக்கிறேன். வேதம் சொல்கிறது, பூமி உள்ளவரை விதைப்பும் அறுப்பும் குளிரும் வெப்பமும் கோடையும் மழையும் இரவும் பகலும் ஓயாது. இது இயற்கை சீற்றங்களை சந்தித்த சிலருக்கான செய்தி. சிலர் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலைகளை எதிர்கொண்டிருப்பீர்கள். சிலரின் வாழ்வின் நன்மைகள் பறிக்கப்பட்டிருக்கலாம். பெரும் வெள்ளத்திற்கு பின் கடவுள் நோவாவிடம் உலகம் அழியாது என உறுதியளித்தார். அல்லேலூயா. நண்பர்களே, தேவ ஊழியனாக உங்களை ஊக்குவிக்க விரும்புகிறேன். உங்கள் வாழ்வில் உங்களை மீறிய சூழ்நிலை உண்டா? நீங்கள் பின்னோக்கி பார்க்கலாம். உங்கள் தலைமுறையை வறுமை சூழ்ந்துள்ளதா? அல்லது உங்கள் குடும்பத்தை ஆட்கொண்ட ஒரு நோயாக இருக்குமா? நண்பர்களே, வேதத்தின்படி கடவுள் உங்களை காப்பதாக வாக்களித்துள்ளார். அல்லேலூயா. இன்று கடவுளின் ஆசீர்வாதங்களை பெற உங்களை ஊக்குவிக்கிறேன். இந்த உலகில் வாழும்போது நம் வாழ்வில் பல்வேறு காலங்கள் இருக்கும். நிறைவான காலங்கள் இருக்கும், பற்றாக்குறை காலங்களும் இருக்கும், செழிப்பான காலமும் இருக்கும், குறைபாடுள்ள காலங்களும் இருக்கும். ஆனால் இன்றைய வாக்குறுதி கடவுளின் நம்பகத்தன்மையே. உங்கள் கடவுள் ஒருபோதும் மாறமாட்டார் என்ற உறுதி. உங்கள் அன்புக்குரியவர் மருத்துவமனையில் அல்லது கடனில் சிக்கியிருந்தாலும் இன்றைய வார்த்தை உங்களை ஊக்குவித்து உங்களை படைத்த கடவுளிடம் நம்பிக்கை வைக்கச் செய்கிறது. ஆமென். அன்பர்களே, கடவுளின் வாக்குறுதிகள் ஒருபோதும் தவறாது. எனவே நாம் நம்பலாம். நண்பர்களே, தேவனின் வாக்குறுதிகள் ஒருபோதும் தவறாது என்பதை அறியுங்கள். நாம் தேவனின் நேர்மையை நம்பலாம். மாறாத தேவனின் குணத்தை நாம் நம்பலாம். நண்பர்களே, ஜெப நேரத்தில் உங்களை குழப்பம் ஏதும் உள்ளதா? உங்களை ஆட்கொண்ட சூழ்நிலைகள் ஏதும் உள்ளதா? நாம் ஜெபிக்கும் பொழுது இந்த சுமையை தேவனிடம் உயர்த்துங்கள். தேவன் உங்கள் வாழ்வில் பெரும் காரியம் செய்வார். ஒன்றாக ஜெபிப்போம். பிதாவே, உம் வார்த்தை உம் இயல்பு மாறாதது என்கிறது. பரலோக பிதாவே, இந்த வீடியோ பார்ப்போருக்கும் கட்டுப்படுத்த முடியாத சூழலில் உள்ளோருக்கும் ஜெபிக்கிறேன். பிதாவே, நான் வேண்டுகிறேன். ஆண்டவரே, அவர்கள் உம்மை நாடும் போது அன்பின் தேவனே, அவர்களை தொட்டு நம்பிக்கையற்ற நிலையிலிருந்து விடுவியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.